கார்த்திகை தீப கோலம் பாருங்கள், முடிச்சாச்சு. கோலம் போட்டு இந்த கோலம் தான் போடணும். ஓம் சரவண பவா 3 6 ஸ்டாரு, நடுவில் வந்து ஓம் போட்டிருக்கேன். சரவண பவன் மேலே எழுதியிருக்கேன். கார்த்திகை தீப கோலம் இப்படி தாங்க போடணும். விளக்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ ஒரு ஒரு விளக்காக ஏற்றிடலாம். தீபத்துக்காக, கார்த்திகை தீபத்துக்காக பிரசாதம் வந்து கேசரி பண்ணியிருக்கேன். பொரி உருண்டை வந்து எப்போவுமே செய்கிறது, பொரி உருண்டையும் அப்பமும் தான் செய்கிறது. ஆனால் இந்த வருஷம் வந்து பொரி உருண்டை செய்யல, கடையில் வாங்கிட்டேன். அதனால் வந்து கேசரியும் வடையும் மசால் வடையும் கொஞ்சம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டுங்க. கிருத்திகை இல்லைங்களா, அதனால் கேசரி ரெடி ஆகிடுது, வடையும் ரெடி ஆகிடுது.